இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நம்பிக்கையோடு காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கடவுள் தகுந்த நேரத்தில் பதில் தருவார் என்ற ஆழமான நம்பிக்கையை நமக்கு விதைக்கிறது. 38 ஆண்டுகளாக நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருந்த ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் இயேசு நலம் தருகின்றார். நம்பிக்கையோடு நாமும் இந்த தவக்காலத்தில் முன்னெடுக்கின்ற எல்லா விதமான தவ முயற்சிகள் வாயிலாக இறைவன் நம்மை பாதுகாத்து நம் தேவைகளை நிறைவு செய்து நம்மை வழிநடத்திச் செல்வார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு அர்த்தமுள்ள வகையில் இந்த தவக்காலத்தை அமைத்துக்கொள்ள இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.